Hello friends, இன்றைக்கு உங்களுக்கான வசனம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நீதிமொழிகள் 12வது அதிகாரம் 24வது வசனம் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய கை ஆளுகை செய்யும், சோம்பேறியோ பகுதி கட்டுவான். ஆமாங்க, ஜாக்கிரதை உள்ளவர்கள் அப்படின்னா என்னன்னா முயற்சி செய்கிறவர்கள். ஜாக்கிரதை உள்ளவர்கள் கை ஆளுகை செய்யும்னா அவங்க கை ஆட்சி புரியுங்க. ஆனால் சோம்பேறியோ பகுதி கட்டுவான். பகுதி கட்டுவான்னா என்னதுங்க அப்படின்னா, சோம்பேறி வந்து தன்னுடைய வேலையில சரியாக இல்லாதனால அவன் அவனுடைய எல்லா முயற்சியிலையும் தோல்வியை மாத்திரம் தான் பார்க்க முடியும். அவன் எல்லாத்துலயும் தோற்று போயிடுவாங்க. இன்றைக்கு நம்மளுடைய கை எப்படிப்பட்ட கையாக இருக்கிறது? பகுதி கட்டுற கையா இருக்கா அல்லது ஆளுகை செய்கிற கையா இருக்கா? உங்களுக்கு பாக்குற நிறைய பேருக்கு ஆசை உண்டு, நான் நிறைய பேருக்கு ஒரு லீடரா மாறணும், நிறைய பேரை நான் கைட் பண்ணணும், நான் வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி ஆசையா இருக்கும். அதற்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா ஓயாம உழைக்க வேண்டியது அவசியமாக இருக்கு, முயற்சி செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இது ஆவிக்குரிய ஜீவியத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு முயற்சி செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய கை முயற்சியாளருடைய கையை போல மாறணும் அப்படின்னா ஜெபம் பிளஸ் விசுவாசம் பிளஸ் ஒழுக்கம் it's equal to முயற்சி செய்கிறவர்கள், ஜாக்கிரதை உள்ளவர்கள்ங்க. உங்களுடைய கை ஆட்சி செய்யணும்னா இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஒரே ஒரு வசனம் தாங்க, ரோமர் 6:16 சொல்ற மாதிரி நீங்க யாருக்கு அடிமையாக இருக்கணும் அப்படின்னா இயேசுவுக்கு அடிமையாக இருக்கணும். யாருக்கு கீழ்ப்படிக்கிறோமோ அவருக்கு அடிமையாக இருப்போங்க. இன்றைக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படிங்க, கர்த்தருக்கு அடிமையாக இருங்க. கண்டிப்பாக கர்த்தர் நிச்சயமாக உங்களுடைய கையும் ஜாக்கிரதை உள்ளவர கையாக மாற்றி அநேகரை ஆட்சி செய்கிற மாதிரி உங்களை ஆண்டவர் மாற்றுவாருங்க. ஆமென். God bless you.